Bhagubali படம் வெளியான முதல் நாளில் இருந்தே ஏகப்பட்ட சாதனைகளை படைத்து வந்துட்டு இருக்கின்ற விஷயம் இணையதளத்துல வேகமா பரவி வந்துட்டு இருக்கு. ஆனா அதை விட வேகமா தற்போது இணையதளத்தில் பரவி வந்துட்டு இருக்க விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, bhagubali படத்தை தொடர்ந்து நம்மளுடைய அனுஷ்காவும் bhagubali படத்தின் கதாநாயகனான பிரபாஸும் கல்யாணம் பண்ணிக்க போறாங்க அப்படின்ற வதந்தி தான் தற்போது இணையதளத்துல வேகமா பரவி வந்துட்டு இருக்கு. இது வதந்தி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சும்மாவும் இருக்க வைக்க முடியலங்க. ஆமாங்க, அனுஷ்காவுக்கு கொஞ்ச காலமாகவே வந்துட்டு திருமணத்திற்கு தயார்படுத்தி வந்துட்டு இருக்காங்க அவங்களுடைய பெற்றோர்கள். அனுஷ்காவும் பாக்குற மாப்பிள்ளைகள் எல்லாரையுமே இவர் வேண்டாம் அவர் வேண்டாம் இவர் வேண்டாம்னு சொல்லிக்கிட்டே வந்துட்டு இருக்காங்களாம். இதனால திருப்பதி கோயிலுக்கெல்லாம் கூட போயிட்டு anushka வந்துட்டு பூஜைகள்லாம் செஞ்சு வந்துட்டு இருக்காங்க, விரைவிலேயே திருமணம் செய்து கொள்ளணும்ட்டு. அது மட்டும் இல்ல, தமிழ்ல இதுக்கப்புறம் நடிக்கவே மாட்டேன் அப்படின்னு தமிழ்ல அவங்க வந்துட்டு வச்சுட்டு இருந்த மேனேஜரை பணி நீக்கமும் செஞ்சுட்டாங்க. மேலும் தெலுங்குல ரெண்டு படம் தான் இப்போதைக்கு நடிச்சு வந்துட்டு இருக்காங்க. அதையும் ரொம்ப வேகமா முடிக்கணும் அப்படின்னு டேரக்டர் கிட்ட எல்லாம் சொல்லி வந்துட்டு இருக்காங்களாம். இதனால கூடிய விரைவிலேயே அனுஷ்காவுக்கு திருமணம் நடைபெறுப்பது வந்துட்டு நமக்கு உறுதியா தெரியுதுங்க. மேலும் பிரபாஸ்கோ வந்துட்டு அவங்களோட வீட்டா தற்போது பெண் பார்த்து வருவதாக செய்திகள்லாம் வெளிவந்துட்டு இருக்கு. இந்த செய்தி உண்மைதாங்க. ஆனா பிரபாஸும் அனுஷ்காவும் கல்யாணம் பண்ணிக்க போறாங்க அப்படின்ற செய்தி தான் உண்மையா பொய்யான்னு தெரியல. இருந்தாலும் இந்த வதந்தி வெளியான நாளில் இருந்து இவங்க ரெண்டு பேரும் வந்துட்டு இந்த வதந்திக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில நாங்க கல்யாணம் பண்ணிக்க மாட்டோம்னு சொல்லல, கல்யாணம் பண்ணி போனோம் சொல்லலங்க, இது அப்படியே வந்துட்டு கொஞ்சம் ஆற போட்டிருக்காங்க. இந்த விஷயம் நாங்க கொஞ்சம் குழப்பமாவே வந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்ல, தெலுங்கு சினிமா உலகத்துல தற்போது bhagubali வீட்டார், அதாவது பிரபாஸ் வீட்டாரும் anushka வீட்டாரும் கொஞ்சம் நெருங்கி பழகி வந்துட்டு இருக்காங்கன்ற செய்தி வேற வெளிவந்துட்டு இருக்கு. இதெல்லாம் வச்சு பார்த்தா இணையத்தில் வெளிவந்த தகவல் உண்மையா இருக்குமோ அப்படின்னு தற்போது அனைவருமே பேசி வந்துட்டு இருக்காங்க. ஆனா இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றத பொறுத்த வரைக்கும் இவங்க ரெண்டு பேர் வாயை திறந்து சொன்னா மட்டும் தாங்க வெளிவரும். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எது வந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.